வணக்கம் மக்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது இஞ்சி தொக்கு. இதுக்கு வந்து என்னென்ன தேவைங்கிறத ஃபஸ்ட் பார்த்தரலாம். இஞ்சி நீங்கள் வந்து ஒரு பவுலில் நீங்கள் என்ன எடுக்கிறீங்களோ அதே அளவு தான் புளியும் தூள் சர்க்கரையும் எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி தூள் சர்க்கரை எடுத்திருக்கேன், நீங்கள் வெல்லம் கூட எடுக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் 14 வரமிளகாய் எடுத்திருக்கேன். நான் வந்து ஒரு கப்பில் பாதி அளவு தான் நான் இஞ்சி எடுத்திருக்கேன். இந்த இஞ்சிக்கு தகுந்த அளவு நான் 100 ml நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அப்புறம் தேவைக்களவு உப்பு. இப்போ வந்து அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். அது நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் நல்லா சூடாக வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுருக்க வரமிளகாயை நல்லா போட்டு கொஞ்சமாக வறுத்துக்கலாம். நல்லா போட்டு கொஞ்சமாக வறுத்துக்கலாம் அப்படின்னா ரொம்ப கருகு விட்டுறாமல் கொஞ்சம் வறுபடும் இல்லையா, அந்த வரமிளகாய் வாசம் வரும் இல்லையா, அது வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது வறுத்து எடுத்ததுக்கப்புறம் இதை வந்து டைரெக்டாக நான் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதே பேனில் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்க இஞ்சி துண்டுகள், இஞ்சியை வந்து நீங்கள் துருவி எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை சின்ன சின்ன துண்டுகளாக இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கிட்டாலும் சரி. நான் இன்றைக்கி இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து அந்த ஹீட்டான ஆயிலில் போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிகிட்டே வரணும். இது ரொம்ப கோல்டன் ப்ரௌன்லாம் வரணும்னு அவசியம் இல்லை. இந்த இங்கே வதக்கும் போது இஞ்சியோட வாசனை செம தூக்கலாக நல்லா வரும். அந்த வாசனை வர வரைக்கும் நீங்கள் வந்து இஞ்சியை இந்த மாதிரி வதக்கிக்கலாம். ரொம்பவே அருமையாக இருக்கும். எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு ரெசிபியும் கூட. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சாதம் இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து வச்சு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இதுலேயே நம்ம எடுத்து வச்ச புளி அதையும் போட்டு நம்ம ஒரு தடவை கிளறி விட்டுக்கலாம். இந்த சூட்லேயே இந்த புளி இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து அது இலகும் அந்த புளி, அதுக்காகத்தான். இந்த புளியை வந்து நீங்கள் எடுக்கும்போதே தூசி குச்சி இதெல்லாம் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்குங்க. தண்ணியில் அலசிட வேண்டாம். இப்போது புளி, இஞ்சி, வரமிளகா மூணுத்தையும் நான் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி அதில் ஒரு 1.5 ஸ்பூன் அளவு நான் உப்பு ஆட் பண்ணி நான் அரைச்சிக்க போகிறேன். நல்லா விழுதாக அரைக்கணும். முடிஞ்ச அளவுக்கு தண்ணி அதிகம் சேர்க்காதீங்க. எனக்கு இந்த விழுதை அரைச்சி எடுக்கிறதுக்கு 1/4 டம்ளர் அளவு தண்ணி தேவைப்பட்டது. இது ரொம்ப நாளைக்கு கெடாது அப்படிங்கிற விஷயன்றதுனால நம்ம ஈஸியாக கை வச்சு நம்ம எடுத்துட வேண்டாம். ஸ்பூன் யூஸ் பண்ணுறது கொஞ்சம் பெட்டர். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அடுப்பில் பேன் வச்சுட்டு மீதம் இருக்கிற நல்லெண்ணெய் எல்லாத்தையுமே நீங்கள் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு, ஏன்னா நல்லெண்ணெயும் இஞ்சியும் நல்லா சேரும்போது அந்த வாசனைக்கு சாப்பிடும்போதே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சீரியஸாக சொல்கிறேன், நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள் செஞ்சு, அவ்வளோ வந்து அருமையாக இருக்கும். இப்போ அந்த எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு வந்து பார்த்திங்கன்னா நான் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு ஆப்ஷனல் கடுகு நீங்கள் போடணும்னு விருப்பப்பட்டால் நீங்கள் கடுகையும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போது இந்த எண்ணெயில் நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்க இஞ்சி விழுது இருக்கு இல்லையா, அதையும் நம்ம ஆட் பண்ணிவிட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு.
இது நல்லா பாத்திரத்தில் ஒட்டாத அளவுக்கு கிளறி விடணும். இப்போ அடுத்ததாக எடுத்து வச்சுருக்க வெல்லமோ இல்லை தூள் சர்க்கரையோ ஆட் பண்ணி இது எல்லாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம கிளறி விட்டுக்க வேண்டியதுதான். ஒரு 2-3 மினிட்ஸில் வந்து இது ரெடி ஆகிடும். அழகாக இதெல்லாம் சேர்ந்து இந்த எண்ணெய் பிரிஞ்சு வர நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இஞ்சி தொக்கே ரெடி. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம எடுத்து வச்சிடலாம். இது இஞ்சி தொக்கோட பதம். ஆனால் நான் இதை இப்படியே விட போகிறது கிடையாது. இன்னும் ஒரு 2 நிமிஷம் சேர்த்து கலர போகிறேன். பொதுவாக நம்ம வெல்லம் போட்டு நம்ம ஆட் பண்ணி கலரிக்கிட்டே இருக்கும்போது அது கொஞ்சம் இறுகம் கொடுக்க ஆரம்பிக்கும். எனக்கு வந்து இந்த 90s கிட்ஸில் புளி மிட்டாய் சாப்பிடுவோம் இல்லையா, அந்த டேஸ்ட்டுக்கு எனக்கு வேணும் அப்படின்றதுக்காக, அதுக்காக புளி மிட்டாய் செஞ்சுட்டு இருக்க முடியாதுல்ல, அதனால் இஞ்சி தொக்கையை வந்து புளி மிட்டாய் லெவலுக்கு கொண்டு வந்து சும்மா இருக்கும்போது எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சின்னதாக சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு ட்ரை பண்ணிட்டேன். நீங்கள் உங்கள் வீட்டில் அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். நன்றி.